கேவியில் வேலை பார்க்குற அக்கா வந்து, நான் கேவியில் தாங்க வேலை பார்க்குறேன், தமிழும் படிக்கலாம் ஜெர்மனும் படிக்கலாம், தனியாக சர்டிஃபிகேட்டு கொடுக்குறாங்க.
சார்
பிஎம் ஸ்ரீ இம்ப்ளிமெண்ட் பண்ணுற கமிட்டி போடுவோம் சொல்ல, நாங்கள் ஏற்கனவே கமிட்டி எல்லாம் போட்டு ஒத்துக்கிட்டேன்னு தான் சொல்றாங்க.
சார் இருங்க, நான் முடிக்கல, நான் முடிக்கல சார், நான் முடிக்கல, இருங்க, நான் முடிக்கல சார்.
அண்ணே கமிட்டி போட்டு ஒத்துக்கிட்டேன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல ஒத்துக்குதான் சொல்லவே இல்லைங்க.
கமிட்டி போட்டு பாருங்க, எங்க வார்த்தை வார்த்தை பாருங்க, நல்லா படிங்க, நீங்க படிங்க, நல்லா படிங்க, ஆங்கிலத்தில் நல்லா படிங்க.
படிங்க, இங்க பாருங்க சார், இங்கிலீஷ் ரெக்கார்ட்.
என்ன இருக்கு? பிஎம் ஸ்ரீ ஏத்துக்கிறோம், எந்த ஸ்கூல் எப்படி பண்றங்கிறக்காக கமிட்டி போட்டிருக்கோம் அப்படிங்கிறத எங்க இடத்துக்கு நடக்கக்கூடிய ஆர்குமெண்ட். பிஎம் ஸ்ரீ ஏத்துக்கிட்டாங்க, எந்த ஸ்கூல் எம்ஓயு எப்படி போடணும், அங்கதான் கமிட்டி இருக்கு. மறுபடியும் நெக்ஸ்ட் கார்ட்டூன் போட சொல்லுங்க, மறுபடியும் மத்திய அரசு பிளாக் பண்ணும். இது செக்ரட்டரி அவருடைய பவர்ஸை யூஸ் பண்ணி அவர் பிளாக் பண்ணியிருக்காரு. மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கு. ஏன் பிரதமர் வந்து அமெரிக்காவில் இருக்காரு, நான் அமெரிக்காவிலேருந்து பிளேன் ரிட்டர்னே ஆகலை. பிரதமர் கையில் விலங்கு போட்டு வச்சுட்டு ட்ரம்ப் அப்படியே உட்காந்து கேலி பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த முதலமைச்சர் அவங்க ஏதாச்சும் சொன்னாவே நாலு மணிக்கு காலையில் வந்து அரெஸ்ட் பண்ணுற முதலமைச்சர் bjp தொண்டனை இவர் சொல்றாரு கருத்து சுதந்திரத்தை பற்றி. பிரதமர் கையில் விலங்கு மாட்டி பக்கத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அவங்க கேலி பண்ணுற மாதிரி போடுறது எப்படி நாம பண்ண முடியும்? எப்படி பண்ண முடியும்? ஸோ vikatan பண்ணது நாயன் தமிழ்நாட்டில் யாருன்னே சொல்றாங்க. இதே முதலமைச்சர் கைவிலங்கு போட்டு இதே மாதிரி போட்டோ போட்டா முதலமைச்சர் ஒட்டுவாரா? இன்னைக்கு முதலமைச்சர் கருத்து சுதந்திரங்கிறார். நாளை காலைல என் செல்போனில் நான் ஒரு கார்ட்டூன் போடுறேன், நம்முடைய முதலமைச்சர் கைவிலங்கு போட்டு பக்கத்தில் ஒரு டாஸ்மார்க் கடையை போட்டு உட்கார வைக்கிறேன். அதை நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? அதை என் முகநூலில் போடுறேன். உடனே முதலமைச்சர் தம்மா தும்மான்னு குதிப்பாரா இல்லையா? அப்போ அவருக்கு ஒரு நியாயம், பிரதமருக்கு ஒரு நியாயமா?
கேந்திர வித்யாலயா ஸ்கூலில் டீச்சர் நான். எங்களுக்கெல்லாம் பார்ட் டைம் டீச்சராக ஏப்ரல்லேருந்து ஏப்ரல் எங்களுடைய செக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். ஏப்ரல் செக்ஷன் ஸ்டார்ட் ஆகும் நானே இன்டர்வியூவில் எடுத்து தமிழ் டீச்சர் இருக்காங்க. குழந்தைங்களுக்கு ஆப்ஷனல் தமிழ் ஆர் ஜெர்மன். குழந்தைங்கள தமிழ் எடுத்துப்பாங்க. இல்லாத குழந்தைங்க ஒரு கிளாஸில் ஐம்பது பேர் இருப்பாங்க. அதில் முப்பது முப்பத்தஞ்சு பிள்ளைங்க தமிழ், அவங்க இஷ்டம். அதுக்கு தனியாக எக்ஸாம் இருக்குது. தமிழ் கல்வி வழியாக சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. எயித்துக்கு தனியாக சர்டிஃபிகேட்டு, டென்த்துக்கு தனியாக, டுவெல்த்துக்கு தனியாக. அங்கேயே காலேஜ் லெவல். ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தமிழ் இல்லைன்னா எக்ஸாம் எழுத முடியாத நிலைமை இருக்குல்ல. அதுக்காக எங்கள் பிள்ளைங்களுக்கு சர்டிஃபிகேட்டை கொடுத்து அனுப்புகிறோம்.
தமிழ் படிக்கலாம், ஜெர்மன் படிக்கலாம்க்கா.
ஆமாம், ரெண்டுத்துக்குமே சர்டிஃபிகேட் இருக்குது.
சரிண்ணே, பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு, அடுத்ததுக்கு வாங்க. கேவியில் தமிழ் இருக்கு, வாங்க. அப்போ அரசு பள்ளியில் மூன்றாவது மொழி கொண்டு வந்துடலாம். ஏண்ணே வாங்க, ஒரு ஒரு பஞ்சாயத்தாக போவோம், வாங்க, ஒன்றுன்னா போவோம். ஆ அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கிளாரிஃபை பண்ணிட்டு லைவாக போனேன் நைட் வரைக்கும்.
அதான் சார், இப்ப என்இபில சார், இப்ப என்இபில நீங்க சொன்ன கருத்துப்படி ஒன்னு டு அஞ்சு அத்தனை சப்ஜெக்ட் தமிழ்ல தான் நடத்தணும். அதுக்கான அதுக்கான ரிசோர்ஸ் தமிழ்நாட்டுல இருக்குதா? இப்ப இப்ப கேவில இருக்கா?
அண்ணே ஒரு நிமிஷம், என்னண்ணே பேசுறீங்க?
இப்ப இப்ப சயின்ஸ் சொல்லி
ஒரு நிமிஷம்
சார், அப்ப கேவில என்இபி அக்செப்ட் ஆகாதுன்னு சொல்லுங்க. அப்ப
அண்ணே, ஒரு நிமிஷம். கேவியில் ஜெர்மன் வரைக்கும் போயிட்டாங்க, தேர்ட் லாங்குவேஜ் ஜெர்மன் இருக்கு, தமிழ் இருக்குன்னு அந்த அக்கா கேவியில் டீச்சராக இருக்கிற அக்கா.
இருக்கட்டும் சார், மெயின் சப்ஜெக்ட் சொல்லுங்க. அப்ப
இப்போ நான் சொன்னா கூட அடுத்து நீங்கள் வந்து என்ன கேள்வி கேட்பீங்க?
சார் ஒன் டூ
அண்ணா நீங்கள் கேவிலியா வேலை பார்க்குறீங்க, ஒருவேளை கேவியில் தமிழ் இருக்குன்னு சொன்னால் ரெண்டு பேரும் அடுத்த என்ன கேள்வி கேட்பாங்க? நீங்கள் கேவியில் வேலை பார்க்குற ஐடி கார்டை காமுங்க ஒத்துக்கிறேன். கேவியில் வேலை பார்க்குற அக்கா வந்து, நான் கேவியில் தாங்க வேலை பார்க்குறேன், தமிழும் படிக்கலாம் ஜெர்மனும் படிக்கலாம், தனியாக சர்டிஃபிகேட்டு கொடுக்குறாங்க.
அது language sir, language subject main subject இல்லையே.
சொல்லுங்க.
இப்ப
ஒரு நிமிஷம். நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல ராஜீவ் காந்தி ஒரு நியூ எஜுகேஷன் பாலிசி கொண்டு வராரு. அதை தமிழ்நாடு அப்போஸ் பண்றாங்க. அப்போதான் வந்து நவோதயா ஸ்கூல்ஸ் கொண்டு வராங்க.
நவோதயா ஸ்கூல்ஸ் தமிழ்நாடு வேணாம்னு சொன்னாங்க. அதன் காரணமாக நவோதயா ஸ்கூல்ஸ்க்கான ஃபண்டை மட்டும்தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் கட் பண்ணாங்களே தவிர மற்ற எந்த ஒரு ஃபண்டையும் அவங்க கட் பண்ணல.
இப்போ ஃபர்ஸ்ட் கேள்வி ஒத்துக்கிட்டீங்க, ஹிந்தி திணிப்பு இல்லை ஒத்துக்கிட்டீங்க.
ஆனா டிபேட்டபிள்.
என்னென்ன டிபேட்டபிள் போங்கண்ணே. அக்கா சொன்னதுக்கு அப்புறம் டிபே உங்களுக்கு என்ன என்ன ப்ரூஃப்னே வேணும் அண்ணா?
இல்ல இல்ல இல்ல
ஒரு பாயிண்ட்டுக்கு வரணும், சும்மா நீங்க அப்படி சுத்தக்கூடாதுண்ணே.
சார், அந்த ஒரு பாயிண்ட் நீங்க
சொல்லுங்க அண்ணா.
கேவி வந்து புது புது கல்விக் கொள்கைக்கு விதிவிலக்கா அப்படிங்கிறது தான்.
ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க சார்.
கிடையாது அக்கா, தெளிவா பதிலே தெரியுது,
அப்ப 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 ஒன் டு ஃபைவ்
இல்ல, ஒரு நிமிஷம். அக்கா விதிவிலக்கு இல்ல.
விதிவிலக்கு இல்லை, விதிவிலக்கு இல்லை.
அக்கா சொல்றது வந்து தேர்ட் லாங்குவேஜுக்கு தான். ஒன் டு ஃபைவ்க்கு கம்ப்ளீட்டா கம்பல்சரி தமிழ் லாங்குவேஜ்ல படிக்க வைக்கணும்னு சொல்றீங்க.
எப்படி கேவியில கொண்டு வர முடியும்? நீங்க நியாயமா சொல்லுங்கண்ணே,
எப்படி கொண்டு வர முடியும்னு சொல்றீங்கல்ல,
எப்படி கொண்டு வர?
நியாயமா சொல்லுங்க
அப்ப எக்ஸம்டட் அப்ப
அப்ப அது எக்ஸப்டட் தானே
அண்ணா. ஒரு நிமிஷம் அண்ணா, என்னென்ன லாஜிக் பேசுறீங்க?
இல்ல இல்ல சொல்லுங்க சார்.
கேவியில படிக்கிறவங்க இந்தியாவிலிருந்து எல்லாம் டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப் வர்றாங்க.
ஆ
மூன்று மொழி கொள்கை பேசுறோம். யூபியில இருந்து ஒரு பையன் வர்றான், அவனுக்கு ஒன்னாவதுல இருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் எல்லாம் தமிழ்ல கத்து கொடுத்துட்டா கேவியில முதல் மொழி. அவன் ஆறாம் கிளாஸ் யூபிக்கு போவான். அவனுக்கு என்ன பிசிக்ஸ் பிடிக்கும் என்ன?
அவன் அங்கேயே படிச்சுட்டு போட்டு.
அண்ணா ஒரு இப்பெல்லாம் பேசாதீங்கண்ணா. அப்ப நம்ம மாணவர்கள் இந்தியாவில மற்ற மாநிலத்துக்கு திருப்பி அனுப்பிடலாமா?
இல்ல சார், இப்ப அப்ப அப்ப கேவி அப்ப கேவிக்கு ஒரு சட்டம் இல்ல சார்.
தமிழ்நாட்டிலே வேலை பார்த்துக்க, நீ மற்ற மாநிலத்தில் வேலை பார்க்காத, நீ வந்து அப்படி சொல்லாமானே? இந்தியாவில எல்லாம் ஒரு நிமிஷம், உங்க நா உங்க நியாயமான கேள்வி என்ன அண்ணா?
புதிய கல்விக் கொள்கையில அப்ப அது
கேவியில மூன்றாவது மொழியா தமிழ் கொண்டு வாங்கன்னா நியாயமான கேள்வி. அதுல ஒரு தர்மம் இருக்கு, அதுல ஒரு நியாயம் இருக்கு. கேள்வியில முதல் லாங்குவேஜ் தமிழை கொண்டு எப்படின்னா கொண்டு வருவாங்க?
அப்ப அப்ப அது புதிய கல்விக் கொள்கையில இருந்து விலக்கு விலக்கப்பட்டதுன்னு சொல்லலாம்ல.
இந்தியாவில் இருக்கிற அத்தனை குழந்தைகள் படிக்கிறது எப்படின்னா விலக்கு இல்லை. அதே தான், அதே தான் கேவிக்கு அதே.
சரி, இப்ப இப்ப
அண்ணா மும்மொழி கொள்கை, மூன்று மொழி படிக்கணும். இல்லைங்க விலக்கு இருக்கு. அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி அந்த மாநிலத்தில் கவர்மெண்டால ஸ்டேட் போர்டில் ரெஜிஸ்டர் பண்றப்பட்ட பள்ளிகள் அவங்களுக்கு தமிழ் மொழி இருக்கணும். அந்த மாநிலத்தில் மாநில அரசால் பதிவு செய்யப்பட்ட பள்ளிகள் தமிழ் மொழி இருக்கணும். சிபிஎஸ்இ பள்ளி இங்கேயே இருக்கு, டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல வர்றவங்களுக்கு அனுமதி இல்லை, அங்க தமிழ் இருக்கணும். இவ்வளவு கீழே லாஜிக் இருக்கு. இல்லைன்னா தப்பு? நீங்க சொல்லணும் என்ன தப்பு? மாநில அரசால் பதிவு செய்யப்பட்ட பள்ளிகள், சிபிஎஸ்இ மத்திய அரசு அனுமதி வாங்கி மாநில அரசு அனுமதி வாங்கி நடத்தக்கூடிய பள்ளிகள் எல்லாம் இருக்கு. இல்லைன்னா தப்புன்னு? கேவிங்கிறது மத்திய அரசு பள்ளி, இந்தியா முழுவதும் இருக்கு, டிரான்ஸ்ஃபரபிள். ஆனால் மூன்றாவது மொழி தமிழ்நாட்டில் இருந்தால் தமிழ் சொல்லிக் கொடுங்கன்னு கேளுங்க, நியாயம் இருக்கு. அதான் அந்த அக்கா சொல்றாங்க, ஆமாங்கண்ணே தமிழ் சொல்லிக் கொடுக்குறோம், ஜெர்மன் சொல்லிக் கொடுக்குறோம்.
சார் இப்ப இன்கேஸ் இன்கேஸ் ஒரு சார் இன்கேஸ் ஒரு இன்கே இல்ல ஒரு நிமிஷம்.
இப்படி சொன்னா அப்படி, அப்படி சொன்னா இப்படி, எப்படி அது?
இன்கேஸ் ஒரு நார்மல் ஒரு பிரைவேட் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல if N E P is implemented in case in Tamil Nadu அப்படின்ற பட்சத்தில் students one to five will learn every language in Tamil, ஒத்துக்கிறீங்களா?
எஸ்,
இதுதான் வந்து ஸ்டாண்டர்ட் ஃபார் என்இபி. இதுக்கு
அதுக்கு தான் பாஸ் ரெண்டாயிரத்தி முப்பதுன்னு சொல்றோம். என்இபி எடுத்து படிக்கணும். படிக்காம பிரஸ் மீட்டுக்கு வந்தா எப்படி?
சார் எல்லாம் வந்தாச்சு சார். இப்போ டேட்டா வந்தாச்சு சார், படிச்சு தான் சார் வந்து சார்.
என்ன என்இபி படிச்சீங்களா இல்லையா? இம்ப்ளிமெண்டேஷன் இயர் எந்த இயர்?
அதுக்கு என்இபி சார் டூ தௌசண்ட் தேர்ட்டில எல்லா எல்லா டேட்டாவும்
இம்ப்ளிமெண்டேஷன் இயர் எந்த இயர்? எல்லாம் இம்ப்ளிமெண்டேஷன் இயரா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள நீங்க ட்ரெயின் பண்ண மாட்டீங்களா? ரெண்டாயிரத்தி முப்பதுல full N E P phase wise implement ஆகிட்டு வருது. ரெண்டாயிரத்தி முப்பதுல ஃபுல் இம்ப்ளிமெண்டேஷன் ஆகும்போது கிளாஸ் ஒன் தமிழ் லாங்குவேஜ் வந்துடும்.
சார்
அஞ்சு வருஷம் இருக்கு, தயார் பண்ண மாட்டீங்களா?
சார் என்இபியோட கோல் வந்து ஃபிஃப்டி
என்னண்ணே சரி, நீங்க வந்து இத்தனை நாளா சார் நாங்கள் தமிழ் மொழியில கற்றுக் கொடுக்குறோம் கற்றுக் கொடுக்குறோம், அப்புறம் தமிழ் மாட பாடம் சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர் கூட தயார் பண்ணலையா?
சார் என்இபியோட கோல் வந்து ஜிஇஆர் ஃபிஃப்டி பர்சன்ட் வரணும் தான் என்இபியோட கோல். தமிழ்நாடு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தாண்டி போயாச்சு, இப்போ ஃபார்ட்டி நைன்ல இருக்காங்க.
என்இபிஎல் இருக்கக்கூடிய ஆயிரம் கோல்ல ஒரு கோல் பாஸ் இல்லையா பாஸ்? என்இபியினுடைய ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அப்ஜெக்டிவ் ஜிஇஆர் மட்டும்னு சொல்றோமா? மூணாம் கிளாஸ் பசங்க எண்பத்தி ஏழு சதவீதம் தமிழ்நாட்டில் ரெண்டாம் கிளாஸினுடைய தமிழ் செய்யுள் படிக்க முடியல. என்ன இதான் சொல்லிக் கொடுக்குற லட்சணமா? இதான் சொல்லிக் கொடுக்குற லட்சணமா? இதான் சொல்லிக் கொடுக்குற லட்சணமா? நேற்று நான் தெளிவாக பேசிக்கிட்டேன். எந்த பேராவை படிக்க சொன்னாங்க? மூணாம் கிளாஸ்ல எத்தனை பேர் படிச்சாங்க? அஞ்சாம் கிளாஸ் இதான் லட்சணமா? இதையெல்லாம் சரி பண்றதுக்கு தான் என்இபி வருது.
சார், யூபிலே எட்டு லட்சம் பேர் ஹிந்தியில ஃபெயில் ஆயிருக்காங்க சார்.
சொந்த தாய்மொழியில அண்ணே ஒரு நிமிஷம், இதுல யூபி இதை விட பெட்டரா பண்ணியிருக்கேன்.
யூபிலே எட்டு லட்சம் பேர் ஹிந்தியில ஃபெயில் ஆயிருக்காங்க சார்.
இந்த ஏசர் ரிப்போர்ட்ல யூபி இதை விட பெட்டரா பண்ணியிருக்கேன். அந்த டேட்டா நான் கொடுத்துருக்கேன், நீங்க எனக்கு ப்ரூவ் பண்ணுங்க.
sir
இந்த ஏசர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வேல யூபி பீகார் தமிழ்நாட்டோட மேல இருக்கு. இல்லை நீங்க ப்ரூவ் பண்ணுங்க.
sir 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 ஒரே நிமிஷம். நீங்க ஏசர் ரிப்போர்ட் எல்லாத்துக்கும் கோட் பண்றீங்க இல்லையா? ஏசர் ரிப்போர்ட்டோட சாம்பிள் சர்வே நம்பர் வந்து தமிழ்நாட்டுல வெறும் இருபத்தெட்டாயிரம். தமிழ்நாட்டுல படிக்கிற மாணவர்கள் ஒரு கோடியே பத்து லட்சம். அதோட பர்சன்டேஜ் எடுத்தீங்கன்னா பாயிண்ட்
ஏன்னா நீங்க உங்க டிவியில எலெக்ஷன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போட்டு ஆயிரம் பேரை சாம்பிள் சர்வே வச்சுக்கிட்டு இவன் ஜெயிப்பான் அவன் தோப்பான்னு போடுறீங்க.
இல்ல சார், அது எலெக்ஷனோட முடிஞ்சிருச்சு
இருபத்தி எட்டாயிரம் ஒரு நிமிஷம், இருபத்தி எட்டாயிரம் நல்ல சாம்பிள் இல்லைன்னு சொன்னா யாராச்சும் உங்களை உங்களை என்னை காரி துப்புவாங்கண்ணே.
சார். அது இல்ல இல்ல அது அது இருபத்தெட்டாயிரம் இல்ல சார், அது எவ்வளவு பேருக்கு?
இருபத்தி எட்டாயிரம் அருமையான சாம்பிள், ஏன் தப்பான சாம்பிள்?
ஒரு கோடி பத்தாயிரம் பேர். அது அதனுடைய பர்சன்டேஜ் எடுத்தீங்கன்னா பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜ்.
அண்ணா பாயிண்ட் டூ ஃபைவ் விடுங்க. அந்த ஸ்கூல்ல நான் தருமபுரி ஏசருங்கிறத நல்லா புரிஞ்சுக்கங்க. தமிழ்நாட்டில் எல்லா ஆண்டும் எல்லா மாவட்டத்திலையும் எடுக்க மாட்டாங்க. ரொட்டேஷன்ல மூணு நாலு மாவட்டம் எடுத்துட்டே இருப்பாங்க. தருமபுரியில் எடுக்கிறாங்கன்னா ஃபுல் ஸ்கூல் எடுப்பாங்க, ஃபுல் ஸ்கூல். அடுத்த வருஷம் ரொட்டேஷன்ல இந்த வருஷம் எடுத்த மாவட்டத்தை விட்டு அடுத்த மாவட்டத்துக்கு போவாங்க. ஸோ ஏசர் ரிப்போர்ட் இந்தியா முழுவதுமே நீங்க மட்டும்தான் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் டைம் அப்ஜெக்ட் பண்ணிருக்கீங்க.
இல்ல சார், இங்க இருக்க இங்க இருக்க எஜுகேஷன் யாரும் அக்செப்ட் பண்ணிக்கல
இந்தியாவில் நூத்தி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஏசர் ஒரு நிமிஷம் ஏசர் ரிப்போர்ட்டை நடத்துறது யார் தெரியுமா? தமிழ்நாட்டை சார்ந்த என்ஜிஓ. கமிஷன் பண்ணது மத்திய அரசு, நடத்துறது இங்க இருக்கக்கூடிய கல்வித்துறையை சார்ந்த என்ஜிஓ தான் லோக்கல் இம்ப்ளிமெண்டேஷன் பார்ட்னர். அப்ப அவங்கள பொய்யர்களா?
சார். இங்க இருக்க இங்க இருக்க எஜுகேஷன் யாரும் அக்செப்ட் பண்ணிக்கல சார்.
அவங்கள பொய்யர்களா? அவங்கள பிஜேபி கட்சியை சார்ந்தவங்களா?
இங்க இருக்க எஜுகேஷன் யாரும் அக்செப்ட் பண்ணிக்கல.
என்ன அக்செப்ட்? இங்க நடத்துறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்விக்காக இருக்கக்கூடிய என்ஜிஓ. அவங்க தான் ஏசருடைய இம்ப்ளிமெண்டேஷன் பார்ட்னர். அவங்க தான் ஸ்கூலுக்கு போறாங்க, அவங்க தான் டெஸ்ட் கண்டக்ட் பண்றாங்க, தமிழ்நாட்டை சார்ந்தவங்க. அதுல என்ன தப்பு?
சார்
இப்படி சொன்னா அப்படி சொல்றீங்க, அப்படி சொன்னா இப்படி சொல்றீங்க.
இல்ல சார், இல்ல இது ஒரு இது ஒரு
சார்
சொல்லுங்க தலைவா.
ட்ரஸ்டபிள் டேட்டாவான்னு கேக்குறேன்.
என்இபிங்கிறது ஒரு சார் என்இபிங்கிறது ஒரு பாலிசி சார், சட்டம் கிடையாது. அதை ஏத்துக்கலாம் ஏத்துக்காம போகலாம். அது ஸ்டேட் கவர்மெண்டோடைய அது இது என்இபி ஏத்துக்கிட்டாதான் நான் வந்து ரெண்டாயிரத்தி நூறு கோடியை கொடுப்பேன்னு சொல்றது இது ஸ்டேட் அட்டானமிக்கு எதிரானது இல்லையா?
அண்ணா இப்ப ரெண்டாவதுக்கு அண்ணா ஒரு நிமிஷம், ரெண்டாவது விஷயம் நம்ம வந்துட்டோம்.
இது வந்து கான்ஸ்டிடியூஷனோட பேசிஸ்க்கு எதிரானது இல்லையா? அரசியலமைப்புக்கு எதிரானது இல்லையா?
இப்ப நம்ம செகண்ட் எதிரானது இல்லை. என்னை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
எங்க சார் கொடுத்தாகணும் சார். அதான சார் வந்து
எஜுகேஷனுக்கு பல ஃபண்டு வருது. அதுல ஒரு ஃபண்டு சமக்ரக சிக்ஷா. எஜுகேஷனுக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன சொல்லட்டும், சமக்ரக சிக்ஷா மட்டும்தான் ஒரே ஃபண்டா? ஐசிடி கொடுக்குறோம், எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். எஜுகேஷனுக்கு எத்தனையோ ஃபண்டு தனித்தனி ஹெட்டில் வருது. நீங்கள் நானும் பேசுறது சமக்ரக சிக்ஷா ஃபண்டு மட்டும்தான்.
எஸ் ஆமா எஸ்எஸ்ஏ எதுக்கு இருக்கீங்க?
அதனால குழப்பக்கூடாது, குழப்பக்கூடாது. ஒரு நிமிஷம், எஜுகேஷன் நிப்பாட்டன்னு சொல்லாதீங்க.
நிப்பாட்டிக்கக்கூடிய அதிகாரம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கிடையாது சார். ஹோல்ட் பண்ணக்கூடிய
எஜுகேஷன் அண்ணா ஒரு நிமிஷம், கேள்வி கரெக்டாக ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க? எஜுகேஷனுக்கு வர்ற ஃபண்டை நிப்பாட்டுறது.
எஜுகேஷனுக்கு ஃபண்ட், ஆமா,
எஜுகேஷனுக்கு வர்ற ஆயிரத்தெட்டு ஃபண்டில் எதையும் நிப்பாட்டல.
ஒரு ஃபண்ட் எஸ்எஸ்ஏ ஃபண்டு, ஒரு ஃபண்ட் எஸ்எஸ்ஏ ஃபண்டு.
அந்தந்த ஃபண்டு அந்த இதில் வருது. ஒரே ஒரு ஃபண்டு எஸ்எஸ்ஏ.
ஓகே
அந்த எஸ்எஸ்ஏவை பொறுத்த வரைக்கும் பிஎம் ஸ்ரீ பள்ளியிலிருந்து எல்லாமே நியூ எஜுகேஷன் பாலிசியோட லிங்க் ஆயிருக்கு, எல்லாமே லிங்க் ஆயிருக்கு. பிஎம் ஸ்ரீ பள்ளி எனக்கு வேண்டும்னு தலைமைச் செயலாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எது கையெழுத்து போட்டு அனுப்புனார்?
சார் வேண்டும் சொல்ல sir, we are keen to implement தான் சொல்றாரு.
சரி சரி ஓகே.
நாங்க சப்போர்ட் பண்றோம், we are
இப்ப தலைமைச் செயலாளர் முதலமைச்சர் அனுமதி இல்லாம கடிதம் எழுதினாரா? முதலமைச்சர் அனுமதி பெற்று கடிதம் எழுதினாரா?
இல்ல சார், அது இன்னும் அவங்களே சொல்லவே இல்லை சார். அது
சொல்லுங்கண்ணே, என்ன இவ்வளவு பேசுறீங்க? ஐன்ஸ்டீன் மாதிரி பேசுறீங்க இவ்வளவு.
ஆமா சார்.
சொல்லுங்கண்ணே.
இல்ல சார், அவங்க அவங்க வந்து நாங்க
அவர் தலைமைச் செயலாளர் முதலமைச்சர் அனுமதி இல்லாம கடிதம் எழுதினாரா? முதலமைச்சருடைய அனுமதியோடு கடிதம் எழுதினாரா?
நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்றோம் அப்படின்னு எங்கேயுமே எழுதல.
அண்ணே, we are keen to implement. எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல ஐயோ ஆர்வமாக இருக்கின்றேன், நான் இம்ப்ளிமெண்ட் பண்றேன் தான் எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ண்ணே, எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்.
அதுக்கு அதுக்கு ஒரு கமிட்டி போட்டு நாங்க நாங்க கமிட்டி போட்டு அனலைஸ் பண்ணோம்னு சொல்லியிருக்காங்க.
அதுல கமிட்டிங்கிற வார்த்தை இல்லவே இல்லை.
அது
படிப்போமா?
ஆ
எடுத்து படிப்போமா? எடுத்து படிப்போமா?
சார், அந்த
கமிட்டி சார், கமிட்டினா டீம், டீம் கமிட்டியா டீம், அவ்வளவுதான்
கமிட்டிங்கிற வார்த்தை அதுல இருக்கா? சீஃப் செக்ரட்டரி எழுதுனதுல கமிட்டி இருக்கா? சீஃப் செக்ரட்டரி எழுதுனதுல கமிட்டி இருக்கா? சீஃப் செக்ரட்டரி எழுதுனதுல கமிட்டி இல்லை. நாலு லைன் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கார். நாங்க என்இ பிஎம் ஸ்ரீ பள்ளியை தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஆர்வமா இருக்கும். அதோ நிக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம். ஏன் பாஸ்? ஆ, கமிட்டிங்கிற வார்த்தை எங்க பாஸ் இருக்கு?
சார். கமிட்டி எதுவுமே ஸ்டேட் ஸ்டேட் எஜுகேஷன் செக்ரட்டரி தானே இருக்கு, அவர் தானே போட்டுருக்காங்க.
எங்க இருக்கு? எங்க அதுல சொன்னாரா? இல்ல, என்இபி நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோமான்னு கமிட்டி போட்டு ஆராய்வோம் சொன்னாரா?
என்இபி இல்ல, பிஎம் ஸ்ரீ இது
பிஎம் ஸ்ரீக்கு கமிட்டி போட்டு ஆராய்வோம் சொன்னாரா? எங்க சொன்னாரு? இம்ப்ளிமெண்ட் பண்றோன்னு ஓபன் அண்ட் ஷட் கேஸ். இதுல பாருங்க,
சார் பிஎம்சிலேயே ஆயிரம் பிரச்சனை இருக்கு சார். பிஎம்சியை பொறுத்த வரைக்கும் the best of the best ஸ்கூல்ல தான் நீங்க வந்து பிஎம்சின்னு பேர் மாத்திருக்கீங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நல்லா பாருங்க.
ஃபர்ஸ்ட் ரிசல்ட் ஸ்கூல்ல வந்து பிஎம்சி ஸ்கூல்னு பேர் மாத்தி அதுக்கு ரிசல்ட் வந்து நீங்க வந்து சார்.
அண்ணா அண்ணே அண்ணே இங்க பாருங்க. அண்ணன் சொன்னதுக்கான பதில், சீஃப் செக்ரட்டரி என்ன கடிதம் எழுதியிருக்காருன்னா, with reference
sir, state level committee headed by கமிட்டின்ற வார்த்தை இருக்குது.
படிங்க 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 படிங்க, அங்கதான் அங்கதான் படிங்க, கரெக்ட், படிங்க படிங்க படிங்க.
இப்ப நான் சொன்னது கரெக்டா ஆயிடுச்சு, நீங்க சொன்னது தப்பாயிடுச்சு. இப்ப ஒரு நிமிஷம் நான் சொல்றேன், நான் நான் முடிச்சிடுறேன் நான் முடிச்சிடுறேன் நீ கமிட்டின்ற வார்த்தை இல்ல நீங்க, நான் இருக்குன்னு ப்ரூவ் பண்ணிட்டேன்.
அந்த கமிட்டி ரெக்கமெண்ட் பண்ணிட்டாங்க, ரெக்கமெண்ட் பண்ணிட்டாங்க, படிங்க படிங்க. அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
வெயிட் வெயிட் பண்ணுங்க, நான் சொல்றேன் இப்ப.
நாங்க பிஎம் ஸ்ரீ இம்ப்ளிமெண்ட் பண்ண பிஎம் ஸ்ரீ இம்ப்ளிமெண்ட் பண்ற கமிட்டி போடுவோம் சொல்ல, நாங்க ஏற்கனவே கமிட்டி எல்லாம் போட்டு ஒத்துக்கிட்டோன்னு தான் சொல்றாங்க.
இருங்க, நான் சொல்றேன் சார். இப்ப சார் இருங்க, நான் முடிக்கல நான் முடிக்கல சார், நான் முடிக்கல, இருங்க, நான் முடிக்கல சார்.
அண்ணே கமிட்டி போட்டு ஒத்துக்கிட்டேன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல ஒத்துக்கிறோம்னு சொல்லவே இல்லைங்க.
கமிட்டி போட்டு பாருங்க, எங்க வார்த்தை வார்த்தை பாருங்க, நல்லா படிங்க, நீங்க படிங்க, நல்லா படிங்க, ஆங்கிலத்துல நல்லா படிங்க, என்ன இருக்கு?
படிங்க, இங்க பாருங்க sir. In this regard In this regard, yes, uh, state level committee headed by school education secretary has been constituted. Based on the recommendation of committee, M O U will be signed. Based on the recommendation தான். நாங்க கண்டிப்பா போடல, based on the recommendation தான்.
அண்ணே பேஸ்ட் ஆன் the ரெக்கமெண்டேஷனா கமிட்டி போட்டுட்டோம். கமிட்டி பிஎம் ஸ்ரீ கொண்டு வரணுமா வேண்டாமான்னு அவர் சொல்லவே இல்லை. கமிட்டி போட்டு பிஎம் ஸ்ரீ வர்றதுக்கு ஒத்துக்கிட்டோம், எம்ஓயுக்கு மட்டும்தான் அவர் சொல்றார்.
ஆமா சார், எம்ஓயூக்கு தான் சொல்றான்
பிஎம் ஸ்ரீ பிஎம் ஸ்ரீ வர்றதை அவர் ஏத்துக்கிட்டு தான் கடிதம் எழுதியிருக்கார். A committee has been constituted, அப்புறம் நாங்கள் ஏத்துக்கிட்டோம். பிஎம் ஸ்ரீ எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அதுக்கு மட்டும்தான் அந்த கமிட்டிலேருந்து எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு சொல்லவே இல்லைங்க.
பிஎம் ஸ்ரீ கொண்டு வர்றதுக்கான கமிட்டின்னு சொல்லல. பிஎம் ஸ்ரீயை ஏத்துக்கிட்டோம், பிஎம் ஸ்ரீயை ஏத்துக்கிட்டோம், எப்படி அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு எம்ஓயுக்கு தான் அவர் சொல்றார்.
இந்த எம்ஓயு சைன் போடுறதுக்கு தான் அதை சொல்ல போட்டிருக்காங்க சார். எம்ஓயு தான் சார் சொல்றேன்.
அண்ணே பிஎம்சி ஏத்துக்கிட்டார்ல, பிஎம்சி ஏத்துக்கிட்டார்ல, ஏத்துக்கிட்டார், தெளிவா ஏத்துக்கிட்டார்.
எம்ஓயு சைன் போடலாமா வேணான்ற வரைக்கும் தான் சார் இருக்கு. ஏத்துக்கவே இல்லை, எங்கேயுமே அந்த மாதிரி வார்த்தையே இல்லை சார். அந்த மாதிரி அந்த மாதிரி வார்த்தையே இல்லை சார்.
என்ன தெளிவா இருக்குண்ணே.
You are twisting வார்த்தையே இல்லை.
எனக்கு யார் ட்விஸ்ட் பண்ணல, எனக்கு தெரிஞ்ச ஆங்கிலத்துல அவர் பிஎம்சியை ஏத்துக்கிட்டார்.
கீழே பணமும் கேட்டிருக்கேன் சார், அதையும் சொல்லுங்கள்.
ஆ அந்த பணம் பணம் கேட்டது சொல்லுங்க,
Sir P M sir
பணம் கேட்டது பழசுக்கு, நீ முன்னாடி
அது அ- அடுத்து
பணம் கேட்டது சொல்லுங்க, பணம்
கொடுங்கன்றாரு அவரு.
அதுக்கு தாங்க.
sir ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி சார்.
கேட்டது சொல்லுங்க, சொல்லுங்க.
அது வந்து ஸ்டேட் கவர்மெண்டோட ஸ்டாச்சுரி ரைட் சார். அதை கொடுக்க மாட்டோம்னு சொல்றது எப்படி சார் நியாயம்? தமிழ்நாட்டில் இருந்து எஜுகேஷன் செஸ் வாங்குறீங்க, செஸ் எல்லாம் வாங்குறீங்க, வரியெல்லாம் போகுது, இதெல்லாம்
இல்லைண்ணே, பார்டர்ல எல்லாம் வே வேலை பார்க்குறாங்கண்ணே. பார்டர்ல இருக்கிறவங்க தமிழ்நாட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்கண்ணே. பார்டர்ல இருக்கக்கூடிய சோல்ஜரு தமிழ்நாடு, யூபி, ஹரியானா, இந்த புல்லட்டு பாகிஸ்தான்கார சொல்றான், டே தமிழ்நாடு இப்படி சைடில் வா, டே ஹரியானா இப்படி போ, டே குஜராத் நீ அந்த பக்கம் ஓடு, அப்படிலாம் சொல்லி இல்லை, அப்படிலாம் சொல்லி இல்லை.
சார் அந்த ஃபண்டு அந்த அந்த ஃபண்டு வந்து தமிழ்நாட்டுக்கான ஃபண்டு சார்.
மக்கள் நாங்க மக்களுக்கு எது நல்லதுன்னு ஒரு நிமிஷம், நாங்க கொள்கை முடிவாக கொண்டு வந்துட்டோம்.
அதை நிப்பாட்டி வைக்கக்கூடிய அதிகாரம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிடையாது.
ஒரு நிமிஷம், மத்திய அரசு கொள்கை முடிவாக கொண்டு வந்துட்டோம்.
தமிழ்நாடு அரசு நாங்க ஏற்க மாட்டேங்கிறாங்க.
மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு தேவையான எஜுகேஷன் ஃபண்டை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரே ஒரு காம்பனண்ட் மட்டும்தான் சமக்ர சிக்ஷா. தயவு செஞ்சு தமிழ்நாட்டுக்கு வர்ற மொத்த நிதி யாரும் பிளாக் பண்ணல, தமிழ்நாட்டுக்கு வர்ற நிதி வருது. சமக்ர சிக்ஷா காம்பனண்ட்டுங்கிற தனி காம்பனண்ட் பத்தில் பதினொன்னா இருக்கக்கூடியது மட்டும்தான் மத்திய அரசு சொல்லியிருக்காங்க, கையெழுத்து போடணும். அதில் எந்த தவறும் இருப்பதாக நான் பார்க்கல.
சார் அது சார் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒத்துக்கப்பட்ட ஸ்கீ இது எஸ்எஸ்ஏன்றது அங்கிருந்து கண்டினியூ ஆகுறது. பிஎம்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வர ஸ்கீம் ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணி நீங்க இது பண்ணாதான் அது முன்னாடிக்கு கொடுக்க முடியுன்றது என்ன நியாயம் சார்? இப்ப
முன்னாடி எல்லாம் சொல்லவே இல்லை, எங்க முன்னாடி சொன்னோம்?
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வர வேண்டிய ஸ்கீம் தான் சார். ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி.
சர்வ சிக்ஷா அண்ணே, சர்வ சிக்ஷா அபியான் வந்து அனைவருக்குமான கல்வி தான் இன்னைக்கு சமக்ர சிக்ஷாவா நம்ம பேசுறோம் இல்லையா அண்ணே? எங்கேயும் சொல்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு கொடுத்த பணம் நிறுத்திட்டாங்க நீங்க சொல்றீங்களா?
அதான் நான் சொல்லுங்க, அன்பில் மகேஷ் தானே சார் சொல்றாரு இப்ப.
என்னண்ணே சொல்றாங்க? ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏழு வருஷம் எலெக்ஷன் முடிந்து ஆட்சி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அஞ்சு வருஷம் ஆட்சியை முடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மறுபடியும் ஜெயிச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஃபண்டு கொடுக்காம யாராச்சும் அரசு இருப்பாங்களாண்ணே? என்னண்ணே சொல்றாரு அவர்?
அந்த ஃபைவ் இயர்ஸ் ஃபண்டு தானே சார்.
என்னண்ணே ஃபைவ் பதினெட்டு கொடுத்தாச்சு, பத்தொன்பது கொடுத்தாச்சு. இது கிளியர்லி மென்ஷன் ஆயிருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் நீ சொல்ற அந்த அமௌண்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் சொல்ற அமௌண்ட். எஸ்எஸ்ஏ பணத்தை ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது எங்க நாங்கள் பிளாக் பண்ணோம்?
அந்த இதுல சார் ஸ்கீம் வந்து ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியே போட்டாங்களே சார்.
என்னண்ணே கடைசி கேள்வியா? சரி, இவங்க ரெண்டே தவிர புதுசாக யாராச்சும் கேட்டாங்கன்னா கடைசி கேள்வியா போலாம். வாங்கண்ணே, புதுசாக யாராச்சும் கேட்பீங்களா?
சார் லாஸ்ட் கொஸ்டின் சார், நான் எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு சார். கில்நகர் கேவி வந்து பிஎம்சின்னு மாத்தியாச்சு. கில்நகர் கேவிங்கிறது one of the best school sir. Best school தான் பிஎம் பிஎம்சி ஸ்கூலா மாத்திருக்கீங்க. இதுவே தமிழ்நாட்டை ஏ- ஏகப்பட்ட கேவி இருக்கு, ரிசல்ட் மோசமான கேவிலாம் இருக்கு
அண்ணா, இல்லந்தேடி கல்வி பெஸ்ட் ஸ்கூல்னு யார் சொன்னாங்கண்ணே உங்ககிட்ட?
சார். ரிசல்ட் நல்லா கொடுக்குறாங்க சார்.
இல்லை ஒரு நிமிஷம், யார் சொ ஒரு நிமிஷம் யார் சொன்னாங்க பெஸ்ட் ஸ்கூல்?
மக்கள் பீப்புள்ஸ் பீப்புளும் அங்கதான் போய் சேர்க்கணும்னு அக்செப்ட் பண்றாங்க.
யார் ஒரு நிமிஷம் யார் சொன்னாங்கண்ணே பெஸ்ட் ஸ்கூல்னு?
இல்லை, கில் நகர் கில் நகர்
அண்ணா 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 அது இல்லையா?
தெரியாம கேட்குறேன்
Gil Nagar sir, Gil Nagar sir, best of the best school தான் பிஎம்சி ஸ்கூல் நீங்க பேர் மாத்திருக்கீங்க.
proof இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா?
அண்ணே நல்லா புரிஞ்சுக்க அண்ணா, பிஎம்
ஒஸ்ட் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஸ்கூல பிஎம்சி
அந்த மாதிரிலாம் இல்லை சார்.
ஸ்ரீங்கிறது பதினாயிரம் பதினாறாயிரம் பள்ளிக்கூடம். அதில் முழுவதுமாக மத்திய அரசு ஃபண்டு பண்ணி அதில் தேவையான எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணி அதில் முழுவதுமாக தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வர்றது தான் பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடம். இதில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தை எடுத்து போர்டை கழட்டிட்டு பிஎம் ஸ்ரீலாம் யாரும் மாட்டலண்ணே. அதற்கான எல்லா நிதியும் மத்திய அரசு தான் கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டினுடைய எந்த பள்ளிக்கூடத்தை எடுத்து பிஎம் ஸ்ரீன்னு போர்டு வைக்கல.
இல்ல சார், நவோதயா ஸ்கூலுக்கு தான் ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க தவிர பிஎம்சி ஸ்கூல் வந்து போர்டு தான் மாத்துறாங்கிறாங்க.
இதை வேணா தமிழ்நாடு அரசையே தெளிவுபடுத்த சொல்லுங்க. பதினாறாயிரம் பள்ளிக்கூடத்துக்கும் பதினாறாயிரம் பள்ளிக்கூடத்துக்கும் மத்திய அரசு தான் பணம் கொடுக்குது, மாநில அரசு பணம் கிடையாது. அடுத்துனே
பிஎம்சின்னு ஸ்டேட் கவர்மெண்ட் தான் டிக்ளேர் பண்ணணும்.
ஆனால் டிக்ளேர் பண்ண வேண்டியது ஸ்டேட் கவர்மெண்ட், பணம் கொடுக்க வேண்டியது நாங்கள். அதுக்கு தான் இந்த லெட்டரை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம். பிஎம்ஸ்ரீ ஏற்றுக்கிறோம், எந்த ஸ்கூல் எப்படி பண்ணுறங்கிறக்காக கமிட்டி போட்டிருக்கோம் அப்படிங்கிறத எங்கள் இடத்துக்கு நடக்கக்கூடிய ஆர்குமெண்ட். பிஎம்ஸ்ரீ ஏற்றுக்கிட்டாங்க, எந்த ஸ்கூல் எம்ஓயு எப்படி போடணும் அங்கே தான் கமிட்டி இருக்கு. பிஎம்ஸ்ரீ ஏற்றுக்கிற கமிட்டி போட்டிருக்காங்களா? அது இல்லை. அதே ஆர்குமெண்ட் தான்.
விகடன் அந்த இமேஜ் போட்டதுக்காக அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு செய்தியாளர்கள் ப்ரொடெஸ்ட் பண்றாங்க.
பண்ணிட்டேன், நல்ல சந்தோஷம் தான், நல்லா பண்ணட்டும். ஆனால் அதெல்லாம் தெய்வ தட்சணமின்றி நடவடிக்கை எடுப்பனே. அதெல்லாம் பயப்பட அல்ல, இங்க யாரும் உட்காரல பிஜேபியில். தெய்வ தட்சணமில்லை. மறுபடியும் நெக்ஸ்ட் கார்ட்டூன் போட சொல்லுங்க, மறுபடியும் மத்திய அரசு பிளாக் பண்ணும். இது செக்ரட்டரி அவருடைய பவர்ஸை யூஸ் பண்ணி அவர் பிளாக் பண்ணியிருக்கார். மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கு. ஏன் பிரதமர் வந்து அமெரிக்காவில் இருக்காரு, நான் அமெரிக்காவிலேருந்து பிளேன் ரிட்டர்னே ஆகலை. பிரதமர் கையில் விலங்கு போட்டு வச்சுட்டு ட்ரம்ப் அப்படியே உட்காந்து கேலி பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த முதலமைச்சர் அவங்க ஏதாச்சும் சொன்னாவே நாலு மணிக்கு காலையில் வந்து அரெஸ்ட் பண்ணுற முதலமைச்சர் bjp தொண்டனை இவர் சொல்றாரு கருத்து சுதந்திரத்தை பற்றி. இவர் சொல்றார் முதலமைச்சர் எதுக்கெல்லாம் bjp கட்சியினுடைய தொண்டனை அரெஸ்ட் பண்றாங்கிற கார்ட்டூன் நான் போடுறேன்.
கருத்து சுதந்திரம்ன்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்றாங்க. அது
அண்ணே, பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா கைட்லைனில் என் லெட்டரில் தெளிவாக எழுதியிருக்கேன். நீங்கள் போடுற கார்ட்டூன்னால ஒரு நாட்டினுடைய வெளியுறவுத்துறை கொள்கை பாதிக்கும் அப்படின்னா கூட that is also an offence. P C I பொறுத்தவரை கவுட்ல கைட்லைன் அவங்க எஃப்ஐஆர் போட முடியாது. மத்திய அரசுக்கு முழுமையாக அதிகாரம் இருக்குது, அதை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ vikatan பண்ணதை எப்படி நியாயப்படுத்த முடியும்னு? பிரதமர் கையில் விலங்கு மாட்டி பக்கத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அவங்க கேலி பண்ணுற மாதிரி போடுறது எப்படி நாம பண்ண முடியும்? எப்படி பண்ண முடியும்? ஸோ vikatan பண்ணது நாயன் தமிழ்நாட்டில் யாருன்னே சொல்கிறாங்க? திமுக சொல்கிறாங்க, இரண்டு மூன்று கட்சிகள் சொல்கிறாங்க. அவங்க பண்ணது மாபெரும் தவறு. எதுக்கு அப்படி போடணும்? போட வேண்டிய அவசியம் என்ன? உங்களுக்கு வேற விதத்தில் எதிர்க்கணுமா? எடிட்டோரியல் இருக்கு, கார்ட்டூன்ல எதிர்க்கணுமா? எதுக்குங்க பிரதமர் கைவிலங்கு ஏன் மாட்டுறீங்க? இதே முதலமைச்சர் கைவிலங்கு போட்டு இதே மாதிரி போட்டோ போட்டா முதலமைச்சர் ஒட்டுவாரா? இன்னைக்கு முதலமைச்சர் கருத்து சுதந்திரங்கிறார். நாளை காலைல என் செல்போன்ல நான் ஒரு கார்ட்டூன் போடுறேன், நம்முடைய முதலமைச்சர் கைவிலங்கு போட்டு பக்கத்தில் ஒரு டாஸ்மாக் கடையை போட்டு உட்கார வைக்கிறேன். அதை நீங்க ஏத்துக்குவீங்களா? நான் முதலமைச்சர் கைவிலங்கு போட்டு விட்டுறேன் என் கார்ட்டூன்ல, பக்கத்தில் டாஸ்மாக் கடை ஒன்று நிறுத்திடுறேன், ஓப்பன் பண்ணி வச்சிடுறேன், அதை என் முகநூலில் போடுறேன். உடனே முதலமைச்சர் தம்மா தும்மான்னு குதிப்பாரா இல்லையா? அப்போ அவருக்கு ஒரு நியாயம், பிரதமருக்கு ஒரு நியாயமா? ஆனால் நான் கடிதம் எழுதியது யோசிச்சு எழுதணும். இத்தனை பிரஸ் இருக்கிறீங்க, இத்தனை பேரை கிரிட்டிசைஸ் பண்றீங்க, யாரை பத்தி எழுதலையே? தவறு செய்திருக்கின்றார்கள், சுட்டிக்காட்ட வேண்டியது எங்களுடைய கடமை. பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எழுதியிருக்கின்றோம். நாளை நடந்தால் மறுபடியும் நடவடிக்கை எடுப்போம், அதில் எந்த மாற்று கருத்து இல்லைங்க.
சார், கோவையில பதினேழு வயசு பொண்ணுக்கு வந்து
ரொம்ப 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 கஷ்டமா போச்சு தலைவா, ரொம்ப கஷ்டமா போச்சு, ரொம்ப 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 கஷ்டமா போச்சுண்ணே.
தினசரி ஒரு பாலியல் வன்கொடுமை சம்பவம் அரங்கேறிட்டு இருக்குது.
அண்ணே
தொடர்ந்து பாலியல்
இது எந்த அளவுக்கு நான் பதினேழு வயசு பொண்ணை ஆறு ஏழு பசங்க காலேஜ் பசங்க ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு ரிப்பீட்டடாக, இதெல்லாம் தமிழ் கலாச்சாரத்தில் முதல் முறையாக நம்ம கேட்குறோம். இந்த பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி நேற்று ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் இருக்கிறாங்க, அந்த அம்மாவை கீழே தள்ளி ஒருத்தன் மேலே உட்காந்து பாருங்க என்ன அநியாயம் பண்ணுறான் பாருங்க. அதனால் தமிழகத்தில் முதலமைச்சர் அவர்கள் வீடியோ போட்டு சொல்கிறார், என்னை எல்லாம் அப்பா அப்பான்னு கூப்பிட்றாங்க. நான் எப்படி பார்க்குறேன்னா, பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு பாப்பா அப்பா அப்பான்னு கதறதா தான் நான் பார்க்குறனோ தவிர எந்த குழந்தையும் ஆசையாக அப்பா அப்பான்னு கூப்பிடுற மாதிரி நான் பார்க்குறேன். அப்படித்தான் நான் முதலமை அதனால் முதலமைச்சர் அவர்கள் இரும்பு கரம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குங்கிறார். என்ன கரம் இருக்குன்னு பார்ப்போம். இரும்பு கரத்தை கொண்டு அடக்க வேண்டும். நாங்கள் சொல்றோம், ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் கடிதம் எழுதுறாரு, பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமைகள் தமிழ்நாட்டில் அதிகமாயிடுச்சுன்னு ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டர் கடிதம் எழுதுறாரு. ஆனால் முதலமைச்சர் அதிகமாகவில்லைன்னு சொல்றார். அப்போ ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் சொல்றது பொய்யா? மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றது பொய்யானே சொல்லுங்கண்ணே.
சார், அதே மாதிரி அண்ணா சை அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகரன் விஷயம் வந்து கேஸ் வந்து கிடப்பில் போடப்பட்டதா இருக்கு. இந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் இருக்கு.
நேற்றுனே ஒரு கல்யாணம் நடந்துச்சுண்ணே, கோட்டூர். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த மாதிரி நான் ஒரு சிடிஆர் ரிலீஸ் பண்ணாமல் இருக்கேன். மா சுப்பிரமணிய அண்ணே ஒரு கல்யாணத்துக்கு போனார். கோட்டூர் ஒரு பேரை சார்ந்த ஒரு கல்யாணம். அவர் மட்டும் போல ஆறு அமைச்சர் போனார். நான் வெளியிட போகின்ற சிடிஆரில் முக்கியமாக யார் இருக்க போகிறாங்கன்னு நீங்கள் பாருங்க. கோட்டூருங்கிற வார்த்தையை நான் சொல்லிட்டேன். நான் இப்போ நான் சிடிஆர் ரிலீஸ் பண்ணால் அது அஃபென்ஸ், எஸ்ஐடி இருக்காங்க. ஏன்னா சிடிஆரே இல்லீகலாக எங்கிட்ட இருக்கு. கோட்டூருங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தியிருக்கேன். அந்த கல்யாணத்துக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் இரண்டு நாளைக்கு முன்னாடி போனார். அவங்க இந்த கேஸுக்கு எப்படி சம்பந்தப்பட்டிருக்கார் அப்படிங்கிறத நான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். நடவடிக்கை எடுப்பாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். தொலைபேசியில் இருபத்தி மூன்றாம் தேதி இரவு டிசம்பர் இந்த கற்பழிப்பு நடந்த பிறகு அந்த லோக்கல் சப் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ண திமுக கார யார்? ரெண்டு நாள் இதை போலீஸை செட் பண்ணது யார்? அதனால் இப்போ நான் பேச விரும்பலன்னு, அது ஒரு தனியாக பேசணும்.
இல்ல, திமுக அமைச்சர்களும் ஞானசேகரன் சப்போர்ட் பண்றாங்க.
அந்த யார் அந்த சார் அப்படிங்கிறக்கு பெரிய விதமாக வரப்போகிறோம்.
இல்ல சார், திமுக அமைச்சர்களும் இந்த சாருக்கு சப்போர்ட் பண்றாருன்றீங்களா நீங்க?
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் மா சுப்பிரமணியம் அவர்கள் நூறு சதவீதம் நூறு சதவீதம் நான் வெளியே சொல்லத்தான் போகிறேன், ப்ரூஃபோட வரப்போகிறேன். நூறு சதவீதம் மா சுப்பிரமணியம் அவர்கள் இந்த விஷயத்தில் உண்மையாக நடந்து கொள்ளவில்லை. யாரு மேலே குற்றச்சாட்டு வைக்கிறேன் நான் வைக்கிறேன். நான் கல்யாணத்துக்கு சொல்லிட்டேன், கோட்டூர்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கேன். இரண்டு நாட்களுக்கு முன்பு நடந்துச்சு. அவர் இதில் உண்மையாலும் இல்லை. எஸ்ஐடி நடவடிக்கை எடுக்கிறாங்களா, சம்மன் பண்ணுறாங்களா, அரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதன் பிறகு களத்தில் நாங்கள் குதிக்க வேண்டி வரும்.
சார், அந்த சார் தான் கோர்ட்டு பிரமுகரா?
ஏன்னா பேக் டோருமீங்க, ஃப்ரண்ட் டோருமீங்க தலைவா, ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டேன். எஸ்ஐடி எப்போ இன்வெஸ்டிகேஷனை முடிக்கிறாங்களோ அன்னைக்கு என்னுடைய சிடிஆர் வெளியே வருங்கண்ணா.
சார், அது மாதிரி ராகுல் காந்தி சொல்லியிருக்க அவசர அவசரமா தேர்தல் ஆணையர் நியமனம் ஏன்னு சொல்லி கேள்வி கேட்டு.
அண்ணே ஒரு நிமிஷம். இன்னைக்கு தலைமை தேர்தல் ஆணையராக நியமனம் செய்யப்பட்டவர் ஏற்கனவே எலெக்ஷன் கமிஷனராக இருக்கிறவர். இன்னைக்கு அவர் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ஆயிருக்கார். பிரதமர் இருக்கணும், உள்துறை அமைச்சர் இருக்கணும், அப்போசிஷன் லீடர் இருக்கணும், மூணு பேர் இருந்திருக்கிறாங்க. மூன்றுல இரண்டு ஓட்டு அவருக்கு வந்திருக்கு. ராகுல் காந்தி அவர்களுக்கு பிடிக்கல. என்ன நம்ம வயலேட் பண்ணோங்கண்ணா? உச்சநீதிமன்றத்தில் அடுத்த வாரம் கேஸ் இருக்கு. உச்சநீதிமன்றம் எங்கேயுமே புதிய தேர்தல் ஆணையருடைய நியமனத்தை நிறுத்தி வைங்கன்னு சொல்லவே இல்லையே. இதெல்லாம் காலங்காலத்துக்கு நேர நேரத்துக்கு நடக்க வேண்டியது. ஏன்னா இன்னைக்கு நீங்க ஒருத்தரை தலைமை தேர்தல் ஆணையரை உயர்த்தினா தான் ஒருத்தரை புதுசா மூன்றாவது இடத்துக்கு கொண்டு வர முடியும். ஆனால் நாங்கள் எந்த தவறும் செய்யல. ராகுல் காந்தி அவர்கள் தேவையில்லாமல் இதை அரசியல் பண்ணிட்டு இருக்கார்.